திருநெல்வேலி ரோட்டரி கழகத்தில் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா ரோட்டரி ஆளுநர் தினேஷ் பாபு தலைமையில் நடைபெற்றது. திருநெல்வேலி ரோட்டரி சங்கத்தின் எண்பத்தி மூணாவது ஆண்டு தலைவர், செயலாளர் உள்பட புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா பாளையங்கோட்டையில் உள்ள தனியார் கூட்டரங்கில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு புதிய தலைவர் சங்கரநாயகம் தலைமை தாங்கினார். செயலாளர் ராமலிங்கம் அனைவரையும் வரவேற்றார். புதிய நிர்வாகிகளை ரோட்டரி மாவட்ட ஆளுநர் தினேஷ் பாபு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் இரு பெண்களுக்கு திருமணத்திற்கான தங்கத்திற்கு தாலி இலவசமாக வழங்கப்பட்டது. இரண்டு புதிய உறுப்பினர்கள் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டனர். மருத்துவக் கல்லூரி மற்றும் சட்டக் கல்லூரியில் சிறந்த மாணவ மாணவிகளுக்கு வெள்ளிப் பதக்கம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து பயனாளிகளுக்கு தையல் மிஷின்கள், மளிகைப் பொருட்கள் உள்பட பல்வேறு நலத்திட்ட பணிகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு கல்வி கட்டணம் வழங்கப்பட்டது. பல்வேறு சேவைகள் புரிந்து வரும் நல்லாசிரியர் செல்லப்பா அவர்களுக்கு சேவையாளர் விருது வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் உதவி ஆளுநர் விவேக், இயக்குநர்கள் பரமசிவன், மெல்கியோ, ரமணி, செந்தில்குமார், யூசப், விஜய், சொக்கலிங்கம், சபிக், முன்னாள் தலைவர்கள் வாசு, ஜனார்த்தனம், ஆண்டனி பாபு, எஸ் எஸ் சங்கர், அரவிந்த், டாக்டர் வெங்கடேஷ் உள்பட பல்வேறு சங்கங்களிலிருந்து ரோட்டரி நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
It is a home club I finalize பண்ணாங்க. But R I theme is also similar to that, unite for good. So more or less same meaning for the R I theme and our district theme. So to you, so nothing more to say. And uh, one இப்போ தோணு சின்ன கனெக்ஷன் இருக்கு. நம்ம டிஜிக்கும் டிஜிக்கும் சின்ன கனெக்ஷன் இருக்கு இருக்கு டிஜியோட July sixteenth. And once again, congratulations and best wishes to Sankaranayagam and his
Next, I request Rotarian. Next, I invite Rotarian Past Governor Anthony Babu to come forward and honor. Next, we invite Rotarian Vishwanathan.
the proprietor of Hotel Sri Madhuram. Our club Rotarian is uh, distributing sweets and snacks to all the, the dais. Also, we recognize the presence of uh, the President and uh, Secretary from Rotary Club of Tirunelveli Town.
அகிலம் முழுவதும் அன்பாலே இணைகின்றதன் முதல் படியாக நமது மாவட்ட ஆளுநரோடு நமது சங்க உறுப்பினர்களும் இந்த விழா வெற்றிகரமாக நடைபெற மதிப்புமிக்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி வருகை புரிந்திருக்கின்ற அனைவரும் அன்பாலே இணைந்துவிட்டோம். முதலில் மாவட்ட ஆளுநர் ஆர் ரொட்டேரியன் திரு தினேஷ் பாபு அவர்களுக்கு நன்றி கூறுகிறோம். அடுத்து யதார்த்தமாக உரை வழங்கிய டிஜி எலெக்ட் ரொட்டேரியன் காந்தி கிருஷ்ணன் அவர்களுக்கு நன்றி கூறுகின்றோம். இவர் நமது ரோட்டரி அனுபவங்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டு பக்கத்து வீட்டார்கள் தான் முதல் உறவு என்ற முறையிலே Rotarian P D G major donor K V Rajan sir அவர்களையும், இந்த மாவட்டத்தின் மகாராஜாவாக திகழும் Rotarian P D G major donor Arumugapandian அவர்களையும், கல்வி வழங்குவதோடு அல்லாது வேலைக்கான பயிற்சி, வேலை வாய்ப்புகள் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் பெற்றுத் தருகின்ற கல்வியாளர் ரொட்டேரியன் பிடிஜி மேஜர் டோனர் முத்தாப்பிள்ளை அவர்களையும் எங்கள் சங்கத்தின் சார்பாக மிக அன்புடன் கூடிய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த ஆண்டு சிறப்புற அமைய அனைத்து விளையாட்டுகளிலும் ஒத்துழைப்பு வழங்க இருக்கின்ற ரொட்டேரியன் ஏஜி திரு விவேக் நவோத்மா அவர்களுக்கும் நன்றி கூறுகின்றோம்.
ஓகே.